உறவுகளே, இந்த பாடல் வரிகளை கேளுங்க.
தாஜ்மஹால் கட்டி வச்சாண்டா, எவளாச்சும் ஒரு செங்கல் நட்டு வச்சாளா?
செங்கல் என்னங்க, ஒரு பெரிய கோயிலும் படிக்கிணறும் அமைச்சிருக்காங்கங்க. நம்ம எல்லோரும் காதல் சின்னம்னா தாஜ்மஹால் மட்டுமே நினைவுக்கு வருதுங்க. ஆனால் அதற்கு முன்பே 11ஆம் நூற்றாண்டில் ராணி உதயமதி தனது கணவரான பீமதேவன் சோலங்கி அவர்களுக்கு குஜராத் பதான் மாவட்டத்தில் 7 அடுக்குகளை கொண்ட படிக்கிணறு அமைச்சிருக்காங்கங்க. படிக்கிணறோட பக்கவாட்டில் பார்த்தீங்கன்னா திருமாலின் 10 அவதாரங்கள், நாகக்கன்னிகள், புத்தர்கள், சாதுக்களின் சிலைகள், அழகிய தூண்களும் கண்ணை கவருங்க. குஜராத்தில் மழைப்பொழிவு கம்மியாக இருக்கிறதுனால இந்த மாதிரி படிக்கிணறு அமைச்சு நீர் சேமிப்பு முறையை செய்து கொண்டு வந்தாங்கங்க. நம்ம முன்னோர்கள் தொழில்நுட்பம் வளர்றதுக்கு முன்னாடியே ஒரு கட்டமைப்பை நீர் சேமிக்கவும் கோயிலாகவும் காதல் சின்னமாகவும் பயன்படுத்தி இருக்காங்க. 2014 UNESCO வின் பாரம்பரிய சின்னமாகவும் 2018 ரிசர்வ் வங்கி வெளியிட்ட 100 ரூபாய் லாவெண்டர் தாளிலும் இந்த Rani_ki_Vav இடம்பெற்றிருக்கு. இந்த காணொளி மனைவி கணவருக்காக எழுப்பிய காதல் சின்னத்தை நினைவு கூறதானுங்க.